Hello friends, welcome kalaisweetychannel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நேற்று நானும் கலையும் தூத்துக்குடிக்கு போயிருந்தோம் தங்கச்சி வீட்டுக்கு. வீடு வந்து புது வீடு கட்டி பால் காய்க்க பால் காய்ச்சிருந்தா. அந்த வீட்டுக்கு மாறுறதுனால இப்போ பழைய வீட்டை வந்து எல்லாம் ஜாமானையும் ஒதுக்கி கொண்டு போகிறதுக்காக என்னை கூப்பிட்ருந்தா. நானும் கலையும் போயிட்டு எல்லா ஜாமானையும் ஒதுக்கி கொடுத்தோம். அதான் கொஞ்சம் வீடு அப்படியே கசமுசான்னு கிடக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கலை கலையும் என் தங்கச்சி மகா ரெண்டு பேரும் சேர்ந்து கிஃப்டெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இது என் தங்கச்சி மகன், இவனை தூக்கி வச்சுட்டு ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டே இருந்தாங்க ரெண்டு பேருமே. கலையும் கீர்த்தன்யா, தங்கச்சி மகா பேர் கீர்த்தன்யா, தம்பி பேர் வந்து நிகித்ரன். எல்லோரும் சேர்ந்து நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அவனை ரொம்ப நாள் கழித்து பார்த்ததுல கலைக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் அவனை தூக்கி வச்சுக்கிட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க மூணு பேரும் சேர்ந்து விளாண்டுட்டு. அப்புறம் வந்து ஷாப்பிங் வந்து கிளம்புனோம். ஷாப்பிங் பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் டூவிபுரத்தில் வந்து ஜெயசுரேஷ்ன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி, சுடிதார் செக்ஷன்லேயும் பசங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்குள்ளே அப்படியே போகலாம். அதில் எல்லாத்துக்கும் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்தோம். இதான் என் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எனக்கு தான் சுடிதார் வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்கிறா. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதுமாதிரி ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்டு. சுடிதார் எல்லாமே உங்களுக்கு இரநூறுபாலேருந்தே ஸ்டார்டிங். எல்லா கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. கலைக்கும் சுடிதார் கொஞ்சம் ஒரு சுடிதார் எடுத்திருந்தோம். அப்புறம் வெஸ்டர்னில் கொஞ்சம் எடுத்திருந்தோம். கலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து தூத்துக்குடி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டூவிபுரத்தில் ஜெயசுரேஷ் வந்து நீங்கள் க கட்டாயம் நீங்கள் விசிட் பண்ணணும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. போனீங்கன்னா அப்படியே அள்ளிட்டு வரலாம். ரேட்டு வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் ரேட்டு. அதனால் சின்ன பசங்களுக்கும் சரி, நம்மளை மாதிரி பெரிய ஆட்களுக்கும் சரி, கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து தொண்ணூறுபாயிலேருந்து ஸ்டார்ட்டு ரேட்டு வந்து. அப்படியே எல்லாமே பார்த்து எடுத்துகிட்டு சூப்பர் கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு அப்புறம் கலர்ஸ் எல்லாமே அப்படி ஒரு அழகு. அப்படியே கலைக்கும் ஒரு மூணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.